நேர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்று 2-4-2019 பங்குனி மாதம் 19ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. இன்றைக்கான ராசி பலனை பார்க்கலாம். Mesham. இன்று எதிர்பாராத திடீர் பணவரவு உண்டாகும். வீட்டில் பெரியவர்களின் நன்மதிப்பை பெறுவீர்கள். உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். தொழில் வியாபாரத்தில் புதிய கூட்டாளிகள் இணைவார்கள். உத்தியோகத்தில் இதுவரை எதிரிகளாக இருந்தவர்கள் தொல்லை சற்று குறையும். Rishabam. இன்று பிள்ளைகளால் மனமகிழ்ச்சி தரும் செய்தி வீடு வந்து சேரும். குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். பெண்கள் தம் பொறுப்பறிந்து நடந்து கொள்வார்கள். தொழில் வளர்ச்சிக்காக எடுக்கும் முயற்சி அனைத்தும் நற்பலனை தரும். சிலருக்கு பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். Midhunam. இன்று குடும்பத்தில் வரவை காட்டிலும் செலவுகள் அதிகமாகும். வியாபாரத்தில் எதிர்பாராத பிரச்சனைகளால் நெருக்கடி உண்டாகலாம். உடன் பிறந்தவர்கள் மூலம் அனுகூலம் கிட்டும். உறவினர்களின் உதவியால் கடன் பிரச்சனை ஓரளவு குறையும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. கடகம். இன்று உங்கள் உழைப்புக்கு ஏற்ற பலன் கிடைப்பதில் காலதாமதமாகும். உங்கள் ராசிக்கு சந்திராஷ்டமம் இருப்பதால் உடல் ஆரோக்கியத்தில் சிறு பாதிப்பு ஏற்படும். உணவு விஷயத்தில் கட்டுப்பாடு தேவை. வெளியில் வாகனங்களில் செல்லும் பொழுது நிதானமாகவும் எச்சரிக்கையுடனும் செல்வது நல்லது. சிம்மம். இன்று குடும்பத்தில் இருந்த மாற்று கருத்துக்கள் குறையும். பிள்ளைகளின் படிப்பில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வியாபாரத்தில் கூட்டாளிகளின் ஒத்துழைப்பு மகிழ்ச்சியை அளிக்கும். பயணங்களில் வெளிநபர் அறிமுகம் கிட்டும். ஆடை ஆபரணம் வாங்குவதில் ஆர்வம் கூடும். Kanni. இன்று புதிய தொழில் தொடங்கும் முயற்சி அனைத்தும் வெற்றியை தரும். வேலை விஷயமாக வெளியூர் பயணம் செல்ல நேரிடும். உறவினர்கள் வருகையால் குடும்பத்தில் சந்தோஷம் ஏற்படும். பெரிய மனிதர்களின் அன்பும் ஆதரவும் கிட்டும். இதுவரை வராத பழைய பாக்கி வசூலாகும். துலாம். இன்று பிள்ளைகளால் மன உளைச்சல் ஏற்படும். குடும்பத்தில் நிம்மதியற்ற சூழ்நிலை நிலவும். தொழிலில் பணியாட்களை அனுசரித்து சென்றால் வரவிருக்கும் பிரச்சனைகளை தவிர்க்கலாம். பெரிய மனிதர்களின் உதவியால் எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி கிட்டும். குடும்பத்தினரின் ஆதரவு கிடைக்கும். Viruchigam. இன்று குடும்பத்தில் எதிர்பாராத செலவுகள் ஏற்படும். பிள்ளைகளின் படிப்பில் மந்த நிலை உண்டாகும். எதிர்பார்த்த உதவி உரிய நேரத்தில் கிடைக்கும். பொருளாதார பிரச்சனை சற்று குறையும். வியாபாரத்தில் கூட்டாளிகள் ஒற்றுமையாக செயல்பட்டு லாபம் அடைவதற்கான வாய்ப்பு உண்டாகும். தனுசு. இன்று எந்த ஒரு காரியத்தையும் துணிச்சலோடு செய்து அதில் வெற்றி காண்பீர்கள். வேலையில் உழைப்புக்கேற்ற ஊதிய உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகும். வியாபாரத்தில் லாபம் அமோகமாக இருக்கும். வீட்டு தேவை பூர்த்தியாகும். உறவினர் வருகை மகிழ்ச்சி அளிக்கும். மகரம். இன்று உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். புதிய சுப முயற்சிகளில் இருந்த தடை நீங்கும். நண்பர்களின் சந்திப்பு மனதிற்கு சந்தோஷத்தை தரும். புதிய பொருட்கள் வாங்குவதில் ஆர்வம் காட்டுவீர்கள். தொழில் சம்பந்தமான வெளிவட்டார தொடர்பு கிடைக்கும். சேமிப்பு உயரும். Kumbam. இன்று உங்களின் பொருளாதார நிலை சுமாராக இருக்கும். கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடு தோன்றும். விட்டுக் கொடுத்து செல்வதன் மூலம் பிரச்சனைகளை தவிர்க்கலாம். வேலையில் ஏற்படும் பணி சுமையை உடன் பணிபுரிபவர்கள் பகிர்ந்து கொள்வார்கள். சுபகாரியம் கைகூடும்.
மீனம். இன்று இல்லத்தில் மனமகிழ்ச்சி தரும் சம்பவம் நடைபெறும். உத்தியோகஸ்தர்களுக்கு வெளியூரிலிருந்து புதிய வேலைவாய்ப்பு கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். வியாபாரத்தில் வேலையாட்கள் பொறுப்புடன் செயல்படுவார்கள். இன்றைய நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.